நான் நல்ல விசுவாசிதான், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று நாம் நினைக்கலாம். ஆனால் தேவன் வெறுக்கிற மிகப்பெரிய பாவம் ஒன்று நமக்குள் மறைந்திருக்க வாய்ப்புண்டு. அது என்ன தெரியுமா? அதுதான் பெருமை. தேவ வார்த்தை நமக்கு தெளிவாக எச்சரிக்கிறது. தேவன் பெருமையுள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். பெருமை என்பது அழிவுக்கு முன்னானது. இன்று நமக்கே தெரியாமல் நமக்குள் மறைந்திருக்கும் பெருமையின் ஐந்து நுட்பமான அடையாளங்களைக் கண்டு நம்மை தாழ்த்தி தேவனுடைய கிருபையை பெற்றுக்கொள்வது எப்படி என்று பார்க்கப் போகிறோம். அடையாளம் ஒன்று, ஆலோசனையை ஏற்க மறுப்பது. யாராவது நம் தவறை சுட்டிக்காட்டினால் உடனே கோபம் வருகிறதா? எனக்கு எல்லாம் தெரியும் என்ற மனப்பான்மை பெருமையின் உச்சகட்டம். புத்திமானுக்கு ஆலோசனை சொல்லுங்கள், அவன் ஞானமடைவான் என்று வேதம் சொல்கிறது. திருத்தங்களை நன்றியோடு ஏற்றுக்கொள்வோம். அடையாளம் இரண்டு, ஜெபக்குறைவு. இது ஆச்சரியமாக இருக்கலாம். ஆனால் நாம் ஜெபிக்காமல் இருக்கிறோம் என்றால், எனக்கு தேவனுடைய உதவி இன்றைக்கு தேவையில்லை, நானே பார்த்துக் கொள்வேன் என்று நம் சுயபலத்தை சார்ந்திருக்கிறோம் என்று அர்த்தம். இதுவும் ஒரு வகை மறைமுகப் பெருமையே. நாம் பலவீனமானவர்கள், அவர் இல்லாமல் நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை உணர்ந்து முழுமையாக தேவனை சார்ந்திருங்கள். அடையாளம் மூன்று, மற்றவர்கள் மேல் எரிச்சல் அடைவது. மற்றவர்கள் ஆசீர்வதிக்கப்படும் போது அல்லது உயர்த்தப்படும் போது நம் மனதிற்குள் எரிச்சலோ பொறாமையோ வருகிறதா? இது அந்த இடத்திற்கு நான் தான் தகுதியானவன் என்ற பெருமையின் வெளிப்பாடு. மற்றவர்கள் உயரும்போது மனதார வாழ்த்து கற்றுக்கொள்ளுங்கள். தேவன் அவரவர்க்குரியதை சரியாக கொடுக்கிறார். அடையாளம் நான்கு, தன்னை பற்றியே அதிகம் பேசுவது. எந்த உரையாடலிலும் பேச்சை தன்னுடைய சாதனைகள், தன்னுடைய திறமைகள் பக்கம் திருப்புவது. தேவனுக்கு மகிமை செலுத்துவதற்கு பதில் மனித புகழை தேடுவது. நான் என்று சொல்வதை குறைத்து எல்லாம் தேவ கிருபை என்று உண்மையாகவே சொல்ல பழகுங்கள். அடையாளம் ஐந்து, மன்னிப்பு கேட்க தயங்குவது. தவறு செய்திருந்தாலும் மன்னிக்கவும் என்று சொல்வது கௌரவ குறைச்சல் என்று நினைப்பது. தாழ்மையான உள்ளம் மட்டுமே மன்னிப்பை கோரும். உறவுகளை விட உங்கள் ஈகோ முக்கியமல்ல. தவறு செய்தால் உடனடியாக மன்னிப்பு கேளுங்கள். ஆலோசனையை மறுப்பது, ஜெபிக்காமல் இருப்பது, பொறாமை, சுயபுகழ்ச்சி, மன்னிப்பு கேட்காமை இவை பெருமையின் வேர்கள். இன்று தேவ சமூகத்தில் முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே, எனக்குள் இருக்கும் பெருமையை வேரோடு பிடுங்கிப் போடும், இயேசுவைப் போல தாழ்மையை தாரும் என்று ஜெபியுங்கள். கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார் என்ற வாக்குத்தத்தத்தின்படி தேவன் உங்களை உயர்த்துவாராக. ஆமென்.